அமெரிக்காவின் டெக்சாஸில் உரிமையாளரின் வீட்டிற்கு தன்னைத்தானே டெலிவரி செய்து கொண்ட டெஸ்லா காரின் வீடியோ வெளியாகியுள்ளது. ஓட்டுநர் இல்லாமல் சாலையில் போக்குவரத்தை கண்காணித்து உரிமையாளர் வீட்டிற்கு கார் சென்ற வீடியோவை எலான் மஸ்க் அவருடைய எக்ஸ் பக்கத்தில் பகிர்ந்துள்ளார்.
இதை குறித்து பரிசுத்த வேதாகமத்திலே ஆண்டவராகிய கர்த்தர் இயேசு என்ன சொல்லியிருக்கிறார் என்று பார்ப்போம். முடிவு காலம் மட்டும் இந்த வார்த்தைகளை புதை பொருளாக வைத்து வைத்து இந்த புஸ்தகத்தை முத்திரை போடு. அப்பொழுது அநேகர் இங்கும் அங்கும் ஓடி ஆராய்வார்கள், அறிவும் பெருகி போகும். ஆம், ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கை நுண்ணறிவு. இந்த AI technology மூலம் உலகம் அதிவேகமாக எங்கேயோ சென்று விட்டது. ஒன்று மட்டும் நினைவில் கொள்ள வேண்டும், இதை அனைத்தையும் படைத்தவர் நம் ஆண்டவராகிய கர்த்தர் ஒருவரே. அவரே இவை எல்லாவற்றுக்கும் மேலானவர், உயர்ந்தவர், பெரியவர். இவையெல்லாம் அவர் பாதங்களின் கீழே உள்ளவைகள். elshaddai Ministries India சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.